அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பதவியில் உள்ளவர்கள் மக்களை சந்திப்பதை தவிர்க்கிறார்களே, இது சரியா? இவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பதவியில் உள்ளவர்கள் மக்களை சந்திப்பதை தவிர்க்கிறார்கள் என்பது உண்மை. எல்லோரும் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லாவிட்டாலும் பெரும்பாலானவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். பதவியில் உள்ளவர்களை விட்டுவிடுங்கள், மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பில் உள்ள மார்க்க அறிஞர்களும் இவ்வாறு நடந்து கொள்வதை பெரும்பாலான இடங்களில் பார்க்க முடிகிறது. மக்களுக்கு நாம் எளிமையானவர்களாக தெரிந்தால், அதாவது மக்கள் நம்மை சந்திப்பதற்கு எளிமையான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது நம்முடைய கௌரவத்திற்கு ஆபத்து என்று நினைக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பதவியிலும் பொறுப்பிலும் உள்ளவர்கள் மக்களுடைய தொண்டர்கள். அவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவர்களுக்கு அந்த பொறுப்பும் பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்து அது தங்களுடைய கௌரவத்தின் அடையாளம் என்று நினைக்கின்ற காரணத்தால் பொதுமக்களை சந்திப்பதையே அவர்கள் முற்றாக தவிர்க்கிறார்கள். மாறாக பொதுமக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய குறைகளை பொறுப்பில் உள்ளவர்களிடம் சொல்லி அதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகவே அவர்களை சந்திக்க நினைக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் பொறுப்பிலும் பதவியிலும் இருக்கிறார்களோ அவர்கள் மக்களை எளிமையாக சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவற்றிற்கு தீர்வு காண முயற்சி செய்ய வேண்டும். மார்க்க அறிஞர்கள் தங்களை மக்கள் சந்திக்க விரும்பினால் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து அவர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவை எடுத்துச் சொல்ல வேண்டும். இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை அஹ்மது எனும் நூலில் 3742வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் மக்களிடம் எளிமையாகவும் மென்மையாகவும் நெருக்கமாகவும் பழகுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கி விட்டான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, நரகத்தை ஹராமாக்குதல் என்பதன் பொருள் என்ன? அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிப்பான் என்பதுதான். ஒருவர் சொர்க்கத்திற்கு செல்ல பல முயற்சிகளை செய்கிறார். அதில் ஒன்றாக தான் ஏதாவது பதவியிலோ பொறுப்பிலோ இருந்தால் மக்களிடம் மென்மையாக பழக வேண்டும், எளிமையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு நெருக்கமான முறையில் இந்த தலைவர் இருக்கிறார், இந்த ஆலிம் இருக்கிறார் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு எல்லோரிடமும் சகஜமாக பழக வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் இவர்களுக்கு அறிவுரையாக சொல்லுகிறது. யார் இந்த அறிவுரையை கேட்டு நடக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் செல்லக்கூடிய சுப செய்தியையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.